கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 8ஆம் மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. தேவனுடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஓடுகிறீர்கள். நம்ம அதனால தான் இந்த புது சிருஷ்டியை குறித்து எவ்வளவோ காரியங்கள் உள்ள மறைந்திருக்குங்க. நீக்கப்பட வேண்டியவைகள் நீக்கப்பட்டு விட்டால், புறக்கணிக்கப்படவைகள் புறக்கணிக்கப்பட்டு விட்டால், உள்ளே இருந்து வருகிற சூற்றானது என்ன செய்யுதுன்னா நமக்குள்ளே மதுரத்தை உண்டாக்குது, மகிழ்ச்சியை உண்டாக்குது. அப்போ உங்க இருதயம் அப்படியே தேவனோடு கூட பேசி உறவாட வேண்டும், தேவனோடு கூட சஞ்சரிக்க வேண்டும். ஏனோக்கு சஞ்சரித்தது போல, எலியா சஞ்சரித்தது போல, பரிசுத்தவான்கள் சஞ்சரித்தது போல நம்முடைய ஆவி தேவனோடு கூட சஞ்சரிக்க வேண்டும். ஆத்துமா தேவனோடு கூட உறவாட வேண்டும். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? அதனால தான் நான் அந்த வசனத்தை நான் மாற்றக்கூடாது, மறைக்கக்கூடாது. எது? ஏசாயா 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள் அப்படின்ட்டு. நான் இன்னொரு வசனத்தையும் வாசிக்கிறேன். இந்த யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 17, 18 ரெண்டு வசனம் சொல்லுது, பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தம் உள்ளதாயும், பின்பு சமாதானம் உள்ளதாயும், சாந்தம் உள்ளதாயும், இணக்கம் உள்ளதாயும், இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும், பட்சபாதம் இல்லாததாயும், மாயமற்றதாயும் இருக்கிறது. நீதியாகிய கனியானது சமாதானத்தை நடப்பிக்கிறாலே சமாதானத்திலே விதைக்கப்படுகிறது. பரத்திலிருந்து வருகிறது அப்படின்றாரு. நமக்குள்ளே ஏற்கனவே ரட்சிப்பின் ஊற்று வந்து அது சுரந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ஓட ஓட மகிழ்ச்சி உண்டாகுது, அது ஓட ஓட செழிப்பு உண்டாகுது, அது ஒரு குளிர்ச்சியை உண்டாக்குது, அது ஒரு தேவ பிரசனத்தை உண்டாக்குது. அந்த ஊற்றுல இவர் என்ன சொல்றாருன்னா, பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தம் உள்ளதாக இருக்கும். முதல்ல என்னங்க? சுத்தம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் சுத்தம் இருந்தால் தேவனை தரிசிக்கலாம். சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால்தான் சுத்தத்தை விரும்பும் சுத்த ஜோதியேன்னு ஒருத்தர் பாடியிருக்கிறார்.
அவருக்கு என்ன? நாம் சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்ப பரத்திலிருந்து ஒரு நன்மை இறங்கி வருகிறது. நமக்குள்ளே ஊறுகிற இந்த ஜீவ ஊற்றோடு அது என்ன செய்து கலக்கிறது. சோத்திரம். ரெண்டும் ஒன்றாய் ஒரே இடத்துல சங்கமாகுது. எது நீ கேட்டா ஆத்துமாவில் அந்த ஊற்றிலிருந்து புறப்படுகிறதான அந்த அந்த மகிழ்ச்சியோட கூட பரத்திலிருந்து வருகிறதான ஞானம், பரத்திலிருந்து வருகிற சுத்தம், பரிசுத்தம், சமாதானம். பாருங்க எவ்வளவு காரியம். அதுவும் இதுவும் சேரும் பொழுது பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். பாட்டு தானா வரும். நாம போய் அந்த இடத்துல போய் நின்னா போதுங்க. எப்படி ஒரு சவுல் தீர்க்கதரிசியினுடைய கூட்டத்துக்குள்ள போகும்பொழுது அவன் தீர்க்கதரிசியா மாறிட்டான். கர்த்தர் வேறு இருதயத்தை கொடுத்தார் என்று வேறு மனுஷனாய் மாற்றினார் இருக்கு. அப்ப நம்முடைய ஜீவியம் எல்லாம் வேறாய் மாற வேண்டும் அல்லவா? புது சிருஷ்டி அல்லவா? புது சிருஷ்டி குறித்து தானே பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனப்படினாலே அந்த பரத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதம் என்ன? நீதியின் கனியானது சமாதானத்தை நடப்பிக்கிறதாலே சமாதானத்திலே விதைக்கப்படுகிறது. சமாதானம். இன்னைக்கு உலகம் பூரா சமாதானத்துக்குள்ள இல்லை, உலகம் துக்கித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சமாதானமாக இருக்கிறீர்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். தேவனுடைய புத்திரர். அப்படினாலே நாம தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, எங்கள் ஊற்றுக்குள்ள இருந்து வர்றது அநேகருடைய தாகத்தை தீர்க்கணும், நற்கனிகளால் நிரப்பப்படணும், பரத்திலிருந்து வர்ற நன்மை அனுபவிக்கணும். நீர் அப்படி சீரக்காய் ஸ்தோத்திரன்னு சொல்லி ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஏற்கனவே நீர் மனுஷனுக்குள்ள ஒரு ரட்சிப்பின் ஊற்றை ஓடு அதை திறந்து விட்டிருக்கிறீர் மனம் திரும்பும் பொழுது. ரெண்டாவது, பரத்திலிருந்து வரக்கூடிய சமாதானம், சந்தோஷம், ஞானம், நீதி எல்லாவற்றையும் உள்ளே வைத்திருக்கிறீர். இவைகளால் ஆளப்பட்டு மகிழ்ச்சியோடு வாழ கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நிறைவுள்ள கர்த்தர் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தோட்டம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.